நம்ம கையால் விதை போட்டு அந்த செடி செழிப்பாக வளர்ந்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது இருக்கிற சந்தோஷம் வேறு லெவலில் இருக்கும்.
நெல் அறுவடை.
அதே மாதிரி தான் என் தம்பிக்கும் அவங்க வீட்டு மாடியில் வந்து மாடி தோட்டம் போட்டிருக்காங்க. கீரை விதைலாம் போட்டு விட்டுருந்தாங்க. சூப்பர் செழிப்பாக வளர்ந்துருக்கு செடி. பார்க்கவே பச்சை பசேல்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. சிறுகீரை விதையும் சிகப்பு கீரையும் போட்டிருக்காங்க. சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்மளுடைய மாடி தோட்டத்துலேயும் சின்ன இடமா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல வெயில் படுற இடத்துல இந்த மாதிரி வெ விதை போட்டு நம்ம ஆர்கானிக்காக நம்ம வளர வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் நமக்கும். கீரை விதை தான் இருக்கிறதுலேயே சீக்கிரமாக வளரக்கூடிய செடி. ஃபிஃப்டீன் டேஸ்லேயே நமக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். சூப்பராக இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன செடி வச்சுருக்காங்க உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thanks for வாட்சிங்.